பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிரான ஒன்றிய அரசாங்கத்தின் இந்தி திணிப்பிற்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட கழகத்துடைய தோழர்களுக்கு முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே திரளாக பங்கேற்க வந்திருக்கக்கூடிய மாற்று இயக்கத்தை சேர்ந்த ஜனநாயக சக்திகளையும் தோழர்களையும் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பொதுமக்களே, வரலாற்றிலே ஒவ்வொரு சமுதாயத்திலும் கடுமையான நெருக்கடியான ஒரு சூழலிலே ஒரு காலம் நிலவும் பொழுது வரலாறானது வலிமையான தீரமான வீரர்களை, தலைவர்களை, ஞானிகளை அந்த சமுதாயத்திற்கு அது வழங்குகிறது. அந்த தீரர்கள், அந்த தலைவர்கள், அவர்கள் கட்டுகிற இயக்கங்கள் தங்களுடைய உயிரியம் கொடுத்து தங்களுடைய வாழ்வை இழந்து உருவாக்கக்கூடிய ஒரு சமுதாயம் அமையும் அல்லவா? அந்த காலத்துக்கு பிறகு ஒரு மோசமான ஒரு காலம் உருவாகும். அந்த போராட்டத்தினுடைய அந்த தலைவர்களுடைய தியாகங்களை புரிந்து கொள்ள முடியாத ஒரு கேவலமான ஒரு தலைமுறை உருவாகும். அந்த காலகட்டத்திலே ஒரு தலைவர்களும் உருவாவார்கள். எந்த விடுதலைக்காக, எந்த கடினமான காலகட்டத்தில் ஒரு சமுதாய விடுதலைக்காக, தேச விடுதலைக்காக போராடினார்களோ அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தினவர்கள், அந்த போராட்டத்திலே பங்கெடுக்காதவர்கள் இப்பொழுது இந்த மோசமான ஒரு காலகட்டத்திலே அதிகாரத்திலே இருந்து கொண்டு அந்த போராட்டத்திற்கு முழுமையாக ஒரு உரிமையை கோருவதோடு மட்டுமல்லாமல் எந்த பன்மைத்துவத்துக்காக, எந்த வேற்றுமையில் ஒற்றுமைக்காக ஒரு தேசத்தை உருவாக்கினார்களோ, சுதந்திரத்துக்கு முன்பு, ஆங்கிலேயன் வருவதற்கு முன்பு இது ஒரு 56 தேசங்களாக, பல குறுநில பிரதேசங்களாக, பாளையங்களாக இருந்த ஒரு நிலப்பகுதியை அவர்கள் தங்களுடைய ஆட்சி தேவைக்காக, நிர்வாகத்திற்காக ஒரு தேசமாக உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கின பொழுது இந்த தலைவர்கள் அவர்களோடு நின்று இந்த தேசத்தை கட்டமைக்கிறதுல மிகப்பெரிய பங்காற்றினார்கள். ஒரு தேச ஒற்றுமை என்கின்ற ஒரு உளவியலை உருவாக்குவதற்காக அவர் போராடினார்கள். அந்த கடின காலத்தில் இருந்த தலைவர்கள் இப்பொழுது நிலவிக் கொண்டிருப்பது ஒரு மோசமான ஒரு காலகட்டம். ஆகவே மோசமான ஒரு குடிமக்களும் மோசமான தலைவர்களும் மோசமான கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு இந்த சுதந்திரத்தினுடைய நன்மையை பலனைய சீரழிக்கிறார்கள், நோக்கத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் இந்த நாடு சுக்கு நூறாக சிதறி போவதற்கு ஒரு நெல்லிக்காய் மூட்டையை அவிழ்த்து கொட்டினால் எப்படி அது நாலாபுரம் சிதறி ஓடுமோ அது போன்ற ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஒரு தேச விரோத செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தான் மூச்சுக்கு 300 நாங்கள் தேசபக்தர்கள் தேசபக்தர்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு மதம் சார்ந்த ஒரு மதம், ஒரு மொழி, ஒரு தேர்தல், ஒரு அட்டை என்கின்ற எல்லாத்தையும் பாசிசத்துல, சர்வாதிகார நோக்கத்துல குவிப்பதில், அதிகாரத்தை குவிப்பதில், பன்மைத்துவத்தை மறுப்பதில், ஜனநாயகத்தை மறுப்பதில்லை, தேசிய இனங்களுடைய மொழிகளுடைய வாழ்வுரிமையை பண்பாட்டை அழிச்சு ஒற்றை கலாச்சாரத்தை உருவாக்குவோம் என்கின்ற மதவெறி பிடித்த பிசாசுகள், அடிப்படைவாதிகள், சமூக விரோதிகள் தான் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் இந்த தேசத்தில் இருக்கிற வளங்களை கட்டி காப்பதற்காக ஒரு தலைவர்கள் போராடின ஒரு காலம் இருந்தது. இன்று இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய வளங்களை பன்னாட்டு முதலாளிகளுக்காக, உள்நாட்டில் இருக்கக்கூடிய கார்பரேட் முதலாளிகளுக்காக வாரி கொடுப்பதற்காக இன்றைக்கு இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம்ம என்ன நினைப்போம், வரலாற்றில் விஞ்ஞான பூர்வமா ஒரு முதலாளித்துவம் உருவாகும் பொழுது, தொழில்நுட்பங்கள் உருவாகும் போது, கல்வி வளர்ச்சி உருவாகும் பொழுது, விஞ்ஞானம் வளரும் போது மனிதர்கள் பக்குவப்படுவார்கள். அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மனதிலையும் வெளியிலையும் இருக்கக்கூடிய எல்லை சுவர்கள் தகர்ந்து போகும். ஒப்பற்ற ஒரு மானிட சமூகமாக இது கட்டி எழுப்பப்படும். அதற்கு முதலாளித்துவம் ஓரளவுக்கு அது பங்கு வகிக்கும் என்று மார்க்ஸ் போன்ற, லெனின் போன்ற தலைவர்கள் அவர்கள் அதை பற்றிய ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தார்கள். ஆனால் ஏகாதிபத்தியம் என்ற ஒரு சூழல் வந்தது. அதை தேசம் கடந்து தங்களுடைய நிதி மூலதனத்தை பரப்பி தங்களுடைய அதிகார சுரண்டலுக்காக இவர்கள் அந்தந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பிற்போக்கு மதவெறி சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு சமரசம் செய்து கொண்டு அந்த வளர்ச்சியை தடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு கார்பரேட் முதலாளிகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய மாநிலத்திலும் சரி ஒன்றியத்திலும் இருக்கக்கூடிய அதிகாரமானது எவ்வளவு பிற்போக்கானதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதை தினந்தோறும் சாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் உருவாக்கி கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர்கள் ஒரு காலத்தில் முதலாளிகள் சந்தையை நம்பி இருந்தார்கள். சந்தை என்பது இப்பொழுது விர்ச்சுவலாக மாறிவிட்டது. கற்பனை மிக்க ஒரு பொருளாக, ஒரு இதாக சிந்தனையாக மாறிவிட்டது. இப்போ அவர்கள் என்ன பண்ணுனா, இவர்கள் கலவரம் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும், இன்னொரு பக்கம் மக்களுடைய கவனம் அந்த திசையில திரும்பி இருக்கும் போது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை நம்ம வந்து பங்கு முயற்சிகள் அடிப்படையில் தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை உட்பட எல்லா ஒன்றிய அரசாங்கத்தினுடைய முயற்சிகளை நம்ம அப்படிதான் பார்க்கணும். மக்கள் பார்வையில இவர்கள் எந்த பிரச்சனையை கொளுத்தி போட்டோம்னா மக்களுடைய கவனம் திசை மாறுமோ, மக்களுடைய சென்டிமெண்டான மெல்லுணர்வை தூண்டக்கூடிய தொடக்கூடிய விஷயங்களை நாம் எதை பற்றி எழுப்பினால் மக்களுடைய கவனம் தீரும். இப்ப Adani க்கு எதிராக அமெரிக்காவில் ஒரு வழக்கு இருக்குது, அது விசாரணைக்கு வருது. ட்ரம்ப் வந்த பிறகு அது மாறிடும் நினைச்சாங்க. ஆனா ட்ரம்ப் இன்னைக்கு அந்த விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இங்கிருந்து சட்டவிரோதமாக குடியேறிய, அமெரிக்காவில் குடியேறிய நம்முடைய இந்திய மக்களை ஒரு நாயை போல அவர்கள் கை காலில் சங்கிலியை பிணைந்து அங்க ராணுவ விமானத்தில் கொண்டு வந்து இங்க இறக்குறாங்க. ஒரு நாட்டினுடைய ராணுவ விமானம் இன்னொரு நாட்டினுடைய எல்லைக்குள்ள நுழையறதுக்குன்னா கூட இங்க பலவிதமான கட்டுப்பாடுகள் நாம்ஸ் இருக்கு. ஆனா அதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தாமல் அவர்களை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவத்தையோ அல்லது அதிகாரத்தையோ அல்லது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுகள் எதையுமே பொருட்படுத்தாம தன்னிச்சையாக இந்த நாட்டுக்கு அறிவிக்காமல் கூட அவர்கள் இந்த நாட்டு மக்களை 2 முறை 120 120 மக்களை கை காலில் விலங்குகளை நாய்களை போல இங்கே இறக்கி இருக்கிறார்கள். இது போல 7 லட்சம் இந்தியர்கள் அங்கே சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறார்கள். அடுத்தடுத்து நாங்கள் இங்கே கொண்டு வந்து அவர்களை தள்ளுவோம் என்று சூளுரைக்கிறார்கள். அங்கே அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் சென்ற இந்த Modi அவர்கள் அவருக்கு முன்னாடி கையை காலை கட்டி கொண்டு அவர்கள் விதிக்கின்ற விதிப்புகள் எல்லாமே கண்டிஷன்ஸ் எல்லாம் கைமூடி வாய்மூடி வாய் பொத்தி உட்கார்ந்து இருக்கிறார். இவரை வைத்துக் கொண்டே சொல்கிறார், நண்பர்கள் தான் இப்ப எங்களுக்கு மிகப்பெரிய தொல்லையா இருக்காங்க, எங்க எதிரிகளை நாங்கள் எப்படியே டீல் பண்ண எங்களுக்கு தெரியும், ஆனால் நண்பர் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் தான் இப்பொழுது சுங்கவரி விதித்து அமெரிக்க உற்பத்தி பொருளுக்கு மிகப்பெரிய அமெரிக்க பொருளாதாரத்துக்கு பாதகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இனி அப்படி இருக்காது, நாங்களும் கடுமையான வரி விதிப்போம் என்று அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நான் பார்க்கிறோம். இப்ப வந்து இதெல்லாம் மறைக்கணும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இந்த தமிழுக்கும் இந்திக்குமான அல்லது வடமொழிக்குமான ஆரியத்திற்குமான மோதல் என்பது, போராட்டம் என்பது நூற்றாண்டுகள் வரலாறு கொண்டது. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்று இங்கு ஒரு மன்னர் இருந்திருக்கிறார். ஆதி காலத்திலிருந்து மற்ற மொழிகள் எல்லாம் கூட இதற்கு ஆட்பட்டு அழிந்து போன ஒரு சூழல்ல வீரியமிக்க ஒரு மொழியாக தமிழ் மொழி தனித்துவமிக்க ஒரு மொழியாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய ஒரு மனசாட்சியாக ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய மத அடிப்படையிலான பாசிச அரசு அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றுகிற, உழைக்கும் மக்களை பித்தலாட்டம் செய்து சுரண்டுகிற எல்லா காரியங்களையும் இங்கே இருக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஆட்சி வந்தாலும் சரி, அது அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கத்தினுடைய நலனை விட்டு கொடுக்கறதுல சமரசம் இல்லாம எதிர்ப்பை காட்டுகிறதுனால எந்த வகையிலாவது இவருடைய எதிர்ப்பை சுக்கு நூறாக்க வேண்டும் என்ற ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல Modi அரசாங்கம், அமித்ஷா அரசாங்கமானது இந்த ஒரு கேவலமான முயற்சியில் இறங்கி கொண்டிருக்கிறது. வரலாற்றில் பல முறை நம்மளிடத்தில் அவர்கள் தோற்று ஓடி இருக்கிறார்கள். periyar இருந்த பொழுது, அண்ணா இருந்த பொழுது எத்தகைய தோல்வி அவர்களுக்கு நம்ம கொடுத்தோமோ அதை விடவும் பன்மடங்கான ஒரு தோல்வியை இந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய இளைஞர்களோ இயக்கங்களோ அவர்களுக்கு வழங்குவார்கள் என்று கூறி அவர்களுடைய ஒரு தொடக்கமாக, ஒரு அடையாளமாக இந்த ஆர்ப்பாட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்னையும் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.